இது வரைக்கும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே மன்னிக்கணும், நடுவில் ஒரு ப்ரோக்ராம் வந்துருச்சு. சரி, இப்போ நாம ஒரு தொடர் சிந்தனையில சிந்தித்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நாம அதுல இருந்து கொஞ்சம் மாறி ஒரு புதிய சிந்தனை, அதாவது புதிய சிந்தனைனா நாளைக்கு நடக்க போற நம்மளுடைய ப்ரோக்ராம். அப்போ நாளைக்கு Vedathiri Maharishi அவர்களுடைய மகா Samadhi தினம் இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு டே. Vedathiri Maharishi அவர்கள் ஆகஸ்ட் 14 1911 இந்த பூமியில பிறந்த நாள். அந்த மகான்கள் இந்த பூமிக்கு வருகின்ற நோக்கம் இங்க இருக்கிற எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்ல தான் வர்றாங்க. வந்து இங்க பல அரிய செயல்களை அவங்க வாழ்க்கையில செய்யறாங்க. செஞ்சுட்டு இந்த பூத உடலுக்கு ஒரு குறிப்பிட்ட தன்மை இருக்குது. அந்த தன்மை நிறைவடையும் போது அவங்க இந்த உடலை விடுத்து இந்த பிரபஞ்சத்தோட அல்லது தன் மூலமான இறையோடு இறையாக இணைப்பு பெறாங்க. அப்படி மகரிஷி அவர்கள் கடந்த 2006வது ஆண்டு மத்தியானம் கரெக்டா 12:20 மணிக்கு அவருடைய பூத உடலை விடுத்து பிரபஞ்சத்தோடு இணைகிறார். கிட்டத்தட்ட 96 ஆண்டு கால வாழ்க்கை இல்லையா? இந்த வாழ்க்கையில பெரும்பாலும் இந்த மனித குலத்திற்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அவருடைய 50வது வயதிலே 1961 ஜனவரி 1ஆம் நாள் அவர் தன்னை உலகிற்கு முழுமையாக அர்ப்பணித்த நாள்.
சரிங்களா? அன்னைக்கு எழுதுறார் ஒரு கவியில இந்த மாதிரி, இப்ப இந்த நீங்க என்னோட வயது 50, இன்றிலிருந்து இந்த உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்த சமுதாயத்திற்காக நான் அர்ப்பணிக்கிறேன். அப்ப இருந்து முழுமையா சமுதாய சேவையில ஈடுபடுறார். அதுக்கு முன்னாடி அவர் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் முழுமையா கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் முழுமையாக இந்த சமுதாயத்திற்காக அவர் தொண்டாற்றி இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி அந்த மகான்கள் இந்த பூமிக்கு செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் இந்த பூத உடலிலே செய்துவிட்டு சூக்குமத்தன்மை அடைகிறாங்க. அப்ப இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. அவங்களோட ஆற்றலை நாம் உள்வாங்கி கொள்வதற்கான ஒரு நாளாக இந்த நாளை நாம எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அப்ப குரு அப்படிங்கிறவர் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த உலக வாழ்க்கையில இந்த ஞான குருமார்களுடைய ஒரு துணை மட்டும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு இருண்ட வாழ்க்கையாக, இருள் சூழ்ந்த வாழ்க்கையாக, எதற்கு தோன்றினோம் என்றே தெரியாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கை அமைந்துவிடும். இப்ப அந்த அறியாமை அப்படிங்கிற இருளிலிருந்து அறிவு என்ற ஒளியை கொடுத்து நம்ம வாழ்வை பிரகாசிக்க செய்பவர்கள் தான் குரு. அப்படி நமக்கு கிடைத்த குரு மிக மிக ஒரு உயர்ந்த தன்மையை கொண்டவர்கள் இல்லையா? அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்போ அவ்வளவு ஒரு உயர்ந்த குரு, அவருடைய நோக்கம் முழுக்க முழுக்க உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதினே தான் கடைசி வரைக்கும் அவர் உயிர் உடலிலிருந்து பிரிகிற அந்த நேரம் வரைக்கும் அவரு சொல்லிட்டு இருந்த விஷயம் உலக சமாதானம், உலக சமாதானம், இதையே தான் அவர் சொல்லிட்டே இருந்தார். இது வந்து பெரிய விஷயம். அப்ப உலக சமாதானத்தை நோக்கி யாரெல்லாம் செயல் செய்யறாங்களோ அவங்க கூட எல்லாம் மகரிஷி அவங்களுடைய சோல், அந்த ஆத்ம சக்தி இணைந்து கொள்ளும். அப்படித்தான் நம்ம கூட நம்மெல்லாம் ஒரு சாதாரண மனிதர்களாக தோன்றி நாம ஒரு அமைப்பை உருவாக்கி இத்தனை ஆயிரம் மக்கள் நம்ம கூட வர்றாங்க, நாம எல்லாம் இதுல இவ்வளவு ஆசிரியர் ஆகிறோம் அப்படின்னா இது வந்து கற்பனையே செய்து முடியாத அளவிற்கான ஒரு வளர்ச்சி. நீங்க இது எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல, ஆனா என்னோட கண்ணோட்டத்துல இதெல்லாம் மிராக்கிளா நான் பாக்குறேன். என்னோட லைஃப் ஸ்டார்ட் பண்ண விதம், போயிட்டு இருந்த விதம், அதுக்கப்புறம் நான் வந்த இடங்கள், அதுல எனக்கு கிடைத்த அனுபவங்கள், இப்ப நான் செஞ்சிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் உண்மையாலுமே மிராக்கிள். ரஜினி தான் ஒரு இடத்துல சொல்லுவாரு, கடவுள்ல அற்புதம் பண்றாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அது யாரும் நம்ப மாட்டீங்க. ஆனா எங்கேயோ பஸ் கண்டக்டரா இருந்த நானு இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய துறையில இவ்வளவு பெரிய செயலை செஞ்சிருக்கேன் அப்படின்னா இது அற்புதம் இல்லையா? இதெல்லாம் இறைவன் செய்யற அற்புதம் அப்படின்னு சொல்றது போல, எங்கேயோ ஒரு ஓரத்துல இருந்த நானு இப்போ இந்த ஒரு செயலை என்னால செய்ய முடியுது, நீங்க ஒவ்வொருத்தவங்களும் இதுல இணைந்து இவ்வளவு தூரம் பயணிக்க முடியுது அப்படின்னா இது வந்து நிச்சயமா இது வந்து ஒரு அதிசயத்தக்க ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அப்ப இறைவன் வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கிறார், அல்லது குரு வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கிறார். யாருக்கெல்லாம் இதுல ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு இருக்குதோ அவங்க எல்லாரையும் இறைவனும் குருவும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அல்லாட்டி அவங்களோட வழிநடத்தல் இல்லாம எதையுமே நம்ம வந்து நடத்தவே முடியாது. அப்ப இந்த நிகழ்வு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலோட நடந்துட்டு இருக்குது. இப்ப நம்ம நோக்கம் வந்து வேர்ல்டு பீஸ் தான் இல்லையா? இப்ப வேர்ல்டு பீஸுக்கான செயல்களை நம்ம நிறைய செய்யணும் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே உலக அமைதி அப்படிங்கிறது ஏதோ உலக உருண்டை அமைதிப்படுத்துறது இல்லைன்னு மகரிஷி சொல்லுவாங்க. அது அமைதியா தான் சுத்துது. பட் அதுல வாழ்ற மனிதர்கள் அமைதி இல்லாம இருக்கிறாங்க. அதுதான் உலக அமைதி இன்மைக்கான தன்மை. அப்ப இங்க இருக்கிற மனிதர்களை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா அது ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன் அமைதி ஆகணும் அப்படிங்கிற திட்டத்துலதான் நம்ம இருக்கிற பயிற்சி முறைகள் இது எல்லாமே நமக்கு கொடுக்கப்படுது. இப்ப தனி மனிதன் அமைதியானா குடும்பம், குடும்பத்திலிருந்து ஊரு, உலகம்னு அது பரவும் அந்த அமைதி அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. அப்ப அந்த உலக அமைதிக்காக மகரிஷி அவங்க நிறைய நிறைய செயல்களை அவருடைய ஒவ்வொரு எண்ணம் சொல் செயலுமே இந்த உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி நோக்கியதா இருந்தது கடைசி வரைக்கும். அதற்காக தான் இவ்வளவு விஷயங்களை அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவருடைய பாதையில நாம் வந்து ஆசிரியர்களாக இதுல வந்து பயணிக்கிறோம் இல்லைங்களா? நாம வந்து ஆசிரியர்களாக பயணிக்கிறோம். இதுல உங்களுக்கு இந்த 14 அம்ச திட்டங்களை பற்றி நான் உங்களுக்கு ஜஸ்ட் டச் பண்ணியிருந்தேன் இல்லையா போன வகுப்புல. அதை பத்தி லைட்டா தொட்டு வச்சிருந்தோம். 14 அம்ச திட்டம் என்னென்னங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டோம் இல்லையா? அதுல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்.
சரி, அதுல ஒண்ணு கூட நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இல்லையா? இன்னைக்கே தொடங்குன மாதிரி இருக்கட்டும். ஏன்னா அடுத்த வகுப்பு நமக்கு உலக அமைதிக்கான கருத்தரங்கத்துல சென்று விடும். அதுலேயும் நீங்க எல்லாரும் நிச்சயமா முழுமையா கலந்துக்கணும். இதெல்லாம் கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஒரு மகானுடைய சிந்தனையை கேட்கிறதே பெரிய அரிதான விஷயம்னா, அத்தனை மகான்களுடைய 20, 22 மகான்களுடைய சிந்தனையை கேட்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய புண்ணியம் இருக்கணும். அப்பதான் அதை கேட்க முடியும். அந்த வாய்ப்பை இயற்கை நமக்கு கொடுத்துருக்குது, நம்ம எல்லாரும் நல்லா பயன்படுத்தி, சரிங்களா? சரி, என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் விஷயம் மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, போரில்லா நல்லுலகம் என்று சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கான்செப்டே அதுதான். இந்த உலகத்துல போர் இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்ப நமக்கு அந்த போரை பத்தி அதிகமா தெரியாது. உலகத்துல எங்கேயோ போர் நடக்குது, யாரோ துன்பப்படுறாங்க, அதனால போர் வேண்டாம் இப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுமே தவிர போரை பத்தி நமக்கு யாரும் அதிகமா சொல்லல, எஜுகேட் பண்ணல. ஆனா மகரிஷி அவங்க மிக மிக ஆழமாக இந்த உலகம் முழுக்க சுற்றி பயணித்து அந்த அறிவை எல்லாம் பெற்று அவர் கொடுக்கிற ஞான விஷயத்துல ஒண்ணுதான், இந்த உலகத்துல போர் இருக்கக்கூடாது. ஏன் போரால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, போரினால் என்ன நடக்குது? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனித உயிர்கள் பறிக்கப்படுது. யோசிச்சு பாருங்களேன், சரிதானுங்களா? ஹிரோசிமா நாகசாயில ஒரு குண்டு போட்டாங்க இல்லையா? இரண்டாம் உலக போர் அப்பதான் முடிவுக்கு வருது. 2 அணுகுண்டை போட்டாங்க. போட்டது என்னாச்சு? லட்சக்கணக்கான மக்கள் நொடி பொழுதுல கருகி பொசுங்கி ஆளே இல்லாம போயிட்டாங்க. ஆளே அட்ரஸ் எல்லாம் பண்ணிடுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள், குழந்தைகள், பெண்டீர், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாருமே எரிஞ்சு சாம்பலாய் போன தருணம் அது. சரிங்களா? அப்போ அந்த நிகழ்வை மகரிஷி அவங்க கவனிக்கிறாங்க. அவர் வந்து முதலாம் உலக போரையும் பார்த்திருக்காங்க, இரண்டாம் உலக போரையும் பார்த்திருக்காங்க.
அப்போ இந்த போரினால் ஏற்படக்கூடிய பாதிப்பே அவங்க உணர்றாங்க. அதாவது ஆத்ம ஞானிகள் எந்த உயிர் துன்பப்பட்டாலும் அதை காப்பாற்றணும்னு சொல்றோம். அப்ப இங்க லட்சக்கணக்கான உயிர்கள் இழப்பு ஏற்படுது. உயிரிழப்பு மட்டுமா, கை கால்கள் இழப்பு ஏற்படுது, உறுப்புகள் இழப்பு ஏற்படுகிறது. சரிங்களா? சரி, இப்போ இதனால என்ன அப்படின்னா, இப்ப அந்த உயிர் இழந்தவர்கள், உறுப்பை இழந்தவர்களுக்கான குடும்பத்திற்கு பொறுப்பு யார்? சரிங்களா? அவங்களுக்கான பொறுப்பு என்ன? அவங்களுக்கு யாரை வந்து அவங்களை காப்பாத்துவா? உயிர் போனா போனது தானே. அப்ப இவ்வளவு ஒரு கொடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு படம் கூட அற்புதமா வந்துச்சு, அமரன் அப்படின்னு ஒரு படம், எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? அதுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு அற்புதமான ஒரு இளைஞர்களை நிறைய பேரை கூட்டிட்டு வந்து அவங்கள பெற்று வளர்த்தி ஆளாக்கி, இல்லையா, நல்லா படிக்க வச்சு, சரியா, அவங்கள ரொம்ப திறமையானவங்களை செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போய் அங்க ட்ரைனிங்ல எல்லாம் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ட்ரைனிங் கொடுத்து, அதுக்கப்புறம் என்ன பண்றோம், ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு செத்துக்கிறோம். இப்ப எதுக்காக இராணுவத்துக்கு போறோம்? சாகிறதுக்காகத்தான் இராணுவத்துக்கு போறோம். சரிங்களா? அப்ப ஒரு ஆட்டை நல்லா ஒரு சின்ன குட்டியா வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பாடு போட்டு வளர்த்தி நல்லா பெரிய ஆடானதுக்கு அப்புறம் அதை வெட்டி சாப்பிட்றது மாதிரி ஒவ்வொரு சோல்ஜர்ஸுமே அப்படித்தான். சரிங்களா? அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிற அந்த நிலைய இங்க வந்து ஒண்ணுமே இல்லாம உயிர் பறிப்பு அப்படிங்கிற ஒரு தன்மை நடக்குது பாருங்க. ஆட்டை கூட்டிட்டு வந்து வெட்டுற மாதிரி தான், நல்லா சோத்தை போட்டு வளர்த்தி வெட்டுற மாதிரி தான். அப்போ இந்த போர் நமக்கு தேவையா? அப்ப இந்த போர்ல உயிரிழந்தவங்களோட குடும்பம் என்ன ஆகும் யோசித்து பாருங்க. இந்த அமரன் படத்துல நல்லா காமிச்சிருப்பாங்க. அந்த சின்ன பச்சை குழந்தை, அந்த பொண்ணு, அந்த குடும்பம் நாளைக்கு என்னத்துக்காகும்? எத்தனை நீங்க கோடி கொடுத்தாலும் அப்பா மாதிரி கொடுக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த உயிரிழப்பு எவ்வளவு மக்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது. உயிரிழப்பு இல்லை, உறுப்புகள் இழந்தாலும் அதுவும் எவ்வளவு பெரிய துன்பம். மாதிரி சொல்லுவாங்க, உடலில் ஒரு சிறு காயமோ புண்ணோ துன்பமோ ஏற்பட்டா நம்ம எப்படி வலி தாங்க முடியாம துடிக்கிறோமா இல்லையா? உடம்புல ஒரு சின்ன காயமோ இதோ ஏற்பட்டுச்சுன்னா நம்மளால அதை தாங்கவே முடியல, துடிக்கிறோம். அதே சமயம் அந்த போர்ல உடம்புல கை கால்கள் எல்லாம் பிஞ்சு அந்து தொங்குதே, அப்ப இதெல்லாம் எவ்வளோ பெரிய வலியா இருக்கும். இப்ப மகரிஷி என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு நீதி வேணும்னு கேக்குறாரு.
சரிங்களா? இந்த போர் அப்படிங்கிறது தேவையா? இத்தனை மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இறக்கிறதாங்களே, இது வந்து சரியா? ஒரு மனிதனை மனிதன் கொலை செய்வது சரியா? இப்படி கொலை பண்ணிட்டே போனா யார் மிச்சமா இருப்பாங்கன்னா, கொலைஞர்களே மிச்சமாக இருப்பார்கள். கொலை பண்றவன் தான் மிச்சமா இருப்பான் இந்த பூமியில அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா எதிர்க்கிறார். அப்போ உலகம் முழுக்க பல நாடுகளை ஒத்துக்கொள்றாங்க இந்த போர் அப்படிங்கிறது ஒரு எப்படி கடவுளை வைத்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்களோ சிலர், அது போல இந்த போரை வைத்து நிறைய வாழ்க்கையை நடத்துறாங்க. என்ன காரணம்னா, இந்த போர் தளவாடங்கள் பண்றாங்க பாருங்க, உலகத்துல ஒரு 5 நாடுகள் தான் ரொம்ப அதிகமா பண்ணுது போர் தளவாடங்களை, அதுதான் உற்பத்தி பண்ணுது. சரிங்களா? அப்போ அந்த 5 நாடுகள் என்ன பண்ணுது, எல்லா நாடுகளுக்கும் இந்த போர் தளவாடங்களை சப்ளை பண்ணுது. அப்படி சப்ளை பண்றப்ப என்ன நடக்குதுன்னா, ஏன் இந்த போருக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, 1 ரூபாய்க்கு தயாரிக்கிற பொருளை நீங்க 600 ரூபாய் வரைக்கும் வித்துக்கலாம். இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பொருள் தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு 1 ரூபாய் தான் செலவாகும். பட் நீங்க விற்கிறது 600 ரூபாய்க்கு வித்துக்கலாம்னா யார் இதை பண்ணாம இருப்பா? சரிங்களா? அதுல 50% வந்து அந்த அரசாங்கத்துக்கு போயிடணும். சரிங்களா? லாபத்துல மிச்சம் 25% யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க கிஃப்டா. சரிங்களா? நடுவுல அந்த பொருளை வாங்கி விற்கிறவனுக்கு ஒரு 25% கிடைக்குது. அப்ப இந்த 3 விதமான பிரிவுகள்ல அந்த பணம் வந்து பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இது எவ்வளவு நினைக்கிறீங்க? இது ஏதோ 500 1000 இல்லை, லட்சக்கணக்கான கோடிகள் கைமாறி கொண்டிருக்கு இந்த பிசினஸ்ல. சரிங்களா? அப்போ எந்த இடத்துலையுமே மனித உயிருக்கு உத்தரவாதம் என்பது நிச்சயமா இல்லை. சரிங்களா? அப்போ அந்த மனித உயிரை நாம காக்க வேண்டும், உயர்த்த வேண்டும் அப்படின்னா இந்த போர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமா இருக்கக்கூடாதுன்னு மகரிஷி அவங்க தீர்மானம் பண்றாங்க. அதனால அந்த போரை பற்றி நிறைய விளக்கங்கள் நமக்கு சொல்றாங்க.
சரிங்களா? இப்போ அந்த போர் உருவாகிறது மனிதனுக்கு வாழ்க்கை முறையில பெரிய துன்பத்தை கொடுக்குது. இன்னும் பொருளாதார அளவுல எவ்வளவு பெரிய நஷ்டத்தை அந்த போர் வந்து ஏற்படுத்திப்பார். பல நாடுகள்ல வளங்கள் அத்தனையுமே அழிச்சே போட்டாங்க போரால். அதெல்லாம் மீட்டு உருவாக்கம் செய்யணும்னா பல ஆயிரம் கோடி வந்து பணம் வந்து தொகையா தேவைப்படுது. அப்போ உயிரிழப்பு, மன அமைதி இல்லை, பொருளாதார இழப்பு, சரிங்களா? அப்போ இது எல்லாமே இணையும் போது அது ஒரு மிகப்பெரிய துன்பமாக இந்த சமுதாயத்துல உருவெடுக்கு. அதனால முதல் விஷயமா போர் இல்லாத நல்ல உலகத்துல நாம வந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்ம எல்லாரும் சேர்ந்து மகரிஷி பாதையில நின்று நாம எடுக்கணும். சரிங்களா? அதற்கான முயற்சி தான் இந்த உலக சமாதான செயல்பாடுகள். சரிங்களா? அப்ப மகரிஷி ரொம்ப தெளிவா எழுதிட்டாங்க, இதெல்லாம் தான் போருக்கு காரணமா இருக்குது. இப்போ 1 ரூபா கொடுத்தா 600 ரூபா லாபம் வர்ற ஒரு தொழிலை யாராச்சும் விடுவாங்களா? யாரும் விட மாட்டாங்க. சரிங்க. அப்ப போரை ஒழிக்கணும்னு யாராச்சும் பேசுனாங்கன்னா அவங்கள ஒழிச்சிடுவாங்க. அதான் உண்மை. சரிங்களா? ஏன்னா போர் இருக்கிற வரைக்கும் தான் இராணுவத்தை பொருட்களை உற்பத்தி பண்ணி விற்க முடியும். அதனால இவங்க வேணும்னே அந்த நாடுகளுக்கு இந்த நாடுகளுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தி சண்டை போட வைப்பாங்க, இந்த பொருளை விற்பதற்காகவே. அப்போ இது போன்ற நிலைகள் எல்லாம் வரும்போது அங்க ஒரே நிமிஷம். ஓகே. அப்போ அவங்களே தூண்டுதலை ஏற்படுத்தி போரை உருவாக்கி அந்த பொருட்களை எல்லாம் விற்கிறது, இதுதான் அவங்களுக்கு வேலையே. அப்ப போர் செய்யறது, போர் நின்று போச்சு அப்படின்னா அவங்க நாட்டுக்கு வர வருமானமே பல மடங்கு இல்லாம போயிடும். அப்ப அதற்காகவே இவங்க என்ன பண்றாங்க, போரை நடத்தணும், போரை நடத்தணும், போரை நடத்தணும்னு ஏதோ ஒரு பக்கம் போரை உற்பத்தி பண்ணி அதற்கான பொருளை நம்ம இந்திய அரசாங்கத்துல ஒரு பெரும்பகுதி தொகை கிட்டத்தட்ட 33% என்னவோ போருக்காகவே ஒதுக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. டோட்டல் நம்ம நாட்டினோட பட்ஜெட்ல 33% போருக்காக ஒதுக்குனா எப்படி இந்த நாடு நல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்க.
அது வளர்ச்சி நிலைக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது சரிதான். பட் அந்த வளர்ச்சி நிலையில இருக்கிற அன்பர்களோட மனோநிலை சரியா இருந்தா மட்டும்தான் அது வளர்ச்சி நிலையில பயணிக்கும். சரிங்களா? அப்ப இந்த போருக்காக நாம செலவு பண்ணக்கூடிய செலவுகள் மிக மிக அதிகமான செலவுகள். அப்ப அந்த செலவு மட்டும் நிறுத்தணும் அப்படின்னா இந்தியா எப்பவோ வல்லரசு ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்தியா மட்டுமில்ல, உலக நாடுகள் அத்தனையுமே போருக்காக செலவு பண்ணக்கூடிய செலவுகளை மட்டும் நிறுத்தினாலே அத்தனை நாடு வல்லரசா மாறிடும். அவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குது. பட் நம்ம அதை செய்யாம இன்னும் நம்ம மக்கள் உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க, உழைப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க, வாழ்க்கை இல்லாம கஷ்டப்படுறாங்க. அப்போ இவ்வளவு துன்பங்களையும் போக்கணும்னா போரை நிறுத்தினா போதும். போரை ஸ்டாப் பண்ணி அதுல இருந்து வர்ற ஃபண்ட்ஸை எடுத்து உலக மக்களுடைய வாழ்க்கை நலனுக்காக பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமா எல்லாரோட வாழ்க்கை துன்பமும் தீர்ந்து போயிடும். இங்க பசி பட்டினி இல்லை அப்படிங்கிற பேச்சே இருக்காது. அப்ப அந்த விதத்துல இந்த போர் அப்படிங்கிறது மனித குலத்திற்கு எதிரான ஒரு செயல். எந்த ஒரு உயிரும் இன்னொரு உயிரை வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொலை பண்றது இல்லை. அது ஐந்தறிவு உயிரா இருந்தா கூட தேவைக்கு தான் கொலை பண்றது, ஆசைக்காக கொலை பண்றது இல்லை. ஆனா மனுஷன் மட்டும்தான் இன்னைக்கு தன்னுடைய ஆசைக்காக பேராசைக்காக பல உயிர்களை குடிக்கின்ற ஒரு மிருகம்னு கூட சொல்ல முடியாது. அதை விட மோசமான ஒரு நிலைக்கு மனிதன் தள்ளப்படுகிறான். அப்ப மனிதனுக்கு என்ன வரல, இங்க சிந்தனை ஆற்றல் வரல, போர்ல என்ன நடக்குதுன்னு புரியல. அப்போ நமக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு நாட்டுல துன்பம் வருதுன்னா நம்ம எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம். ஆனா நம்ம நாட்டுல துன்பம் வருதுன்னா அதை ஏத்துக்க முடியல. இதுக்கு என்ன காரணம்? நாம ஒவ்வொருத்தவங்களும் வெவ்வேறு அப்படிங்கிற புரிதல் தான் காரணம். அப்ப நாம் எல்லாமே ஒன்று அப்படிங்கிற ஒரு தன்மைக்குள்ள வரணும்னா அதுக்கு வந்து போர் வந்து இருக்கக்கூடாது. அப்ப போர் வந்து ஐநா சபை என்ன பண்ணணும்னா இந்த இராணுவத்தை எல்லாம் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்தணும். சரிங்களா? இந்த போர் வந்து இல்லாத அளவுக்கு அந்த ஐநா சபையில வந்து ஆர்டர்ஸ் வந்து பிறப்பிக்கப்படணும். பட் ஐநா சபை எப்படி இருக்குன்னா அது வந்து ஒரு வெற்று அமைப்பாகத்தான் இருக்குது. ஏன்னா அதுல வீட்டோ பவர் இருக்கிற ஒரு 5 நாடுகள் இருக்குது. அந்த 5 நாடுகள் என்ன சொல்லுதோ அங்க அதுதான் நடக்கும். அதுல இந்தியா கூட இல்லை அதுல. சரிங்களா? அப்ப அந்த 5 நாடுகளும் தான் என்ன பண்ணுதுங்க, இந்த போருக்கான கருவிகளை உற்பத்தி பண்ணி 600% வீதத்திலே அது வந்து என்ன பண்ணுது, செயல்பாடு அப்படி நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? கால்.
சரி, மன்னிக்கணும். அப்ப போர் என்பது நிச்சயமா மனித குலத்துக்கு தேவையே இல்லாத ஒண்ணுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால எவ்வளவோ இழப்புகள், துன்பங்கள் நடக்குது. போரெல்லாம் நடக்கிறப்ப, இந்த இலங்கையில போரெல்லாம் நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொன்னு சாய்ச்சாங்க, வெட்டி சாய்ச்சிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நூற்றுக்கணக்கான பெண்கள் தவறுகள்ல பாதிக்கப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அழிக்கப்பட்டார்கள். அவங்க அகதிகளாக இங்கும் அங்கும் அலையப்பட்டார்கள். சரி, இதெல்லாம் போர்ல நடக்கிற கொடூரங்கள். ஸ்ரீலங்கால இப்ப நடந்தது பாத்தீங்கன்னா இனப்படுகொலை, அது ஒரு விதமான போர் தானே. இரு தரப்பினருக்கு எதிராக நடந்த அந்த வார் மூலமா பல்வேறு விதமான துன்பங்களை அந்த மக்கள் காண நேர்ந்தது. அதே தான் நம்ம உலக மக்கள் எல்லோருக்கும். சரிங்களா? அப்ப போர் என்பது தேவையில்லை அப்படிங்கிறது மகரிஷியோட தீர்க்க தரிசனமான கருத்து. இப்போ உலகத்துல நிறைய நாடுகள் போர் வேண்டாம், அமைதியா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புறாங்க. ஏன்னா இப்ப கூட போர் நடந்துட்டு இருக்கு பாருங்க, என்ன கொடுமையா இருக்கு. நம்ம இங்க சேஃபா உட்காந்துட்டு இருக்கிறோம், அங்க ஒருத்தர் அணுகுண்டை போட்டு கொன்னுட்டு இருக்கான் நம்ம இருக்கிற பூமியில ஒரு இடத்துல. அப்ப இந்த போர் வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறது மகரிஷியோடைய கான்செப்ட். சரி, இது முதன்மை கான்செப்டா வச்சுக்குவோம். அடுத்தடுத்த வாரங்கள் நாம் அடுத்தடுத்த சிந்தனை செய்வோம் என்று சொல்லி, நாளான்னைக்கு 28ஆம் தேதி வர அந்த நிகழ்ச்சியில நீங்க எல்லாரும் ரொம்ப சிறப்பா எல்லாரும் முழுமையா கலந்துக்கோங்க. முழு நேரம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான டைம்ல கரெக்டா வந்து எல்லா நிகழ்ச்சியும் நல்லா சிறப்பா நிகழ்த்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உலக உயிர்கள் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்லும் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு பண்ணிக்கலாமா?
நன்றிங்கய்யா, வாழ்க வளமுடன். உலக நல வேள்வி இறை வணக்கம், குரு வணக்கம் பாடிய இறை தொண்டர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். இதைத் தொடர்ந்து இன்றைய சிந்தனையாக ஐயா அவர்கள் நமக்கு நடக்க இருக்கும் மார்ச் 28ஆம் தேதி நடக்க இருக்கும் Vedathiri Maharishi அவர்கள் Samadhi நாள் அதோட பற்றிய குறிப்புகள் சொன்னாங்க. குரு என்பவர் யார்? அறியாமை என்ற இருளை போக்குபவரே குரு இல்லைங்களா? அப்போ Vedathiri Maharishi ஐயா அவர்கள் வந்து 1911வது வருடம் பிறந்தார். அவரு 2006ஆம் ஆண்டு மதியம் 12:20 மணிக்கு சூக்குமமாக இந்த பிரபஞ்சத்துல இணைந்தார் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஒவ்வொரு குருவுமே வந்து உலக சமாதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத செயல்படுறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. தனி மனித அமைதியே உலக அமைதி அப்படிங்கிற நிறைய விஷயங்களையும் ஐயா அவர்கள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம 14 அம்ச திட்டத்துல வந்து முதல் அம்சமாக போரில்லா நல்லுலகம், அதை பற்றி இன்னைக்கு சொன்னாங்க. போர் என்பதனால் ஏற்படுவது என்ன அப்படின்னா உயிரிழப்பு, உறுப்பிழப்பு, பொருளாதார இழப்பு. அப்போ அப்படிப்பட்ட போர் நமக்கு தேவையா? அப்படி வந்து ஏற்படும் போது அந்த போர் அப்படிங்கறதுனால நமக்கு எப்பொழுதுமே ஏற்படுவது இழப்பு தான். அப்போ அதை பத்தி நிறைய விளக்கங்களும் சிறப்பாக ஐயா கொடுத்தாங்க. ஐயா அவர்களை நாம் நன்றி உணர்வோடு வாழ்த்துவோம். ஆழ்ந்த ஒரு பிருத்துக்கள் தவம் இயற்றிய அழகர் ராமானுஜம் ஐயா அவர்களையும் இன்றைய சிந்தனை உரையை கொடுத்த இறை ஆசிரியர் Irai Mathan ஐயா அவர்களையும் மனமார்ந்த நன்றியோடு வாழ்த்துவோம். நன்றிகள் ஐயா. Irai Mathan ஐயா அவர்களை நாம் அனைவரும் துரிய நிலையில் நின்று வாழ்த்துவோம். இறை ஆசிரியர் Irai Mathan ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். Irai Mathan ஐயா அவர்களும் உலக குடும்பத்தினர் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.